ராணுவ வீரனையோ அதிகாரியோ கை வைப்பதற்கு எந்த முகாந்திரமும் சட்டத்தில் கிடையாது. ராணுவ வீரர்களும் ராணுவ அதிகாரிகளும் சாதாரண குற்றவியல் சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்பட முடியாது. அதை கையில் எடுத்த இந்த திராவிட திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். ஏனெனில் அதற்கு தலைமை தாங்கி இருப்பவர் நமது முதலமைச்சர் என்று அழைக்கப்படும் திரு ஸ்டாலின் அவர்கள். இப்பொழுது நமது ராணுவத்துறை ராணுவ தலைமை அவர்கள் நினைத்தால் அவர்களுடைய என்கொயரியை தொடங்கும் போது முதலில் கை வைக்கப்படுபவர் அந்த காவல்துறையை கையாளும் அமைச்சர் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதுதான் சட்டம், இதுதான் சட்டம். இப்பொழுது பார்த்தால் ராணுவத்துறைக்கு என்று தனியாக, நான் ஒரு வக்கீல் என்ற முறையில் பேச விரும்புகிறேன், ராணுவத்துறைக்கு தனியாக கோர்ட் மார்ஷல் என்ற ஒரு கோர்ட் இருக்கிறது. அந்த நீதித்துறையானது எந்த யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. அதில் 7 வருடங்களுக்கு கீழாக இருக்கும் குற்றங்களுக்கு, சிறு குற்றங்களுக்கு கமாண்டிங் ஆபீசர் லெவல்ல என்கொயரி நடத்தி அதற்கான தண்டனைகள் வழங்கப்படும். அதையும் மீறி பெரிய தண்டனைகள், எஸ்பயனேஜ், உளவுத்துறை, அசால்ட், மர்டர் அந்த மாதிரி எல்லாம் வந்தா கூட அந்த இருக்கிற டிபார்ட்மெண்ட் காவல்துறையானது உடனடியாக அந்த ராணுவத்துறையினுடைய தலைமையகம் இங்கு இருக்கிறது, அந்த தலைமை அதிகாரியிடம் தகவலை கொண்டு சேர்க்க வேண்டும். உங்களுடைய ராணுவ வீரர் இந்த தவறு புரிந்திருக்கிறார், உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருகிறோம், இதை கையில் எடுத்து ஆளுங்கள் என்று சொல்லி இருக்க வேண்டும். அதை விடுத்து இவர்களே கையில் எடுத்து செய்தது மிக பெரிய தவறு. இது ராணுவத்திலிருந்து எந்த ராணுவ அதிகாரிகளும் சரி, எந்த கோர்ட் மார்ஷலும் இதை அனுமதிக்காது. இங்கே இருக்கும் ராணுவ அதிகாரிகள் அனைவருக்கும் இந்த சட்டம் தெரியும், பொது ஜனங்கள் உங்களுக்கு தெரியாது என்பதால் இதை பதிவு செய்ய விரும்புகிறேன். அதனால் அத்துமீறல் நடந்திருக்கிறது, சட்ட ரீதியாகவும் அத்துமீறல் நடந்திருக்கிறது, சிவில் என்கிற முறையிலும் இங்கே சட்டமீறல் நடந்திருக்கிறது. இதை பற்றி நீங்கள் சொல்லுகிறீர்கள். பிரபுவினுடைய மனைவியை போய் இப்பொழுது கேளுங்கள், அவர் அழமாட்டார், அழவே மாட்டார். ஏனெனில் ஒரு பெண்ணானவள் ஒரு ராணுவ வீரனை கைப்பிடிக்கும் போது அவள் மனதில் ஒரு சங்கல்பம் செய்கிறாள், நீ இறந்தால் என்ன, உன் நாட்டுப்பணியை நான் மேலெடுத்து செல்வேன், இதுதான் என் கடமை, இதுதான் என் கடமை, அதை தான் நான் இன்று செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்து இப்பொழுது பார்க்கலாம், தமிழகத்தில் திராவிட கட்சிகள் இருக்கிறது. இந்த திராவிட கட்சிகளுடைய அமைப்பில் முன்னாள் ராணுவ பிரிவு, முன்னாள் ராணுவ பிரிவு என்பது இல்லவே இல்லை. அதையும் தவிர ராணுவத்தில் பணிபுரிந்து விடை பெற்றவர்களும் மேலும் செல்பவர்களுக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுக்கும் விதமாக ஒரு அமைச்சர் பதவியோ இல்லது ஒரு சின்ன எம்எல்ஏ எம்சி கூட லெவல்ல கொடுக்கப்படுறதில்லை. ஆனால் இதை பெருமையாக நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு ராணுவ உதவியாகிய எனக்கு இன்று அங்கீகாரம் கொடுத்தது இந்த பாஜக தான்.
இந்த ஒரு பாஜக தான் விதவை பெண்ணை ஆதரிக்க வேண்டும், ராணுவத்திற்கு உழைத்தவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று குரல் கொடுத்த நமது மாநில தலைமைக்கு என நன்றான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதையும் விடுத்து இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். இங்கு நடப்பதெல்லாம் மக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ராணுவம் என்பது ஒரு நாட்டினுடைய முக்கிய ஆதாரம். அந்த ஆதாரம் சரியாக இருந்தால்தான் அது மேலும் மேலும் எடுத்துச் செல்லப்படும். இதை புரிந்து கொண்ட நமது பாரத மாண்புமிகு பாரத பிரதமர், இங்கே இருக்கும் ராணுவ என்னுடைய தோழர்களுக்கெல்லாம் தெரியும், அவர்கள் one man one rank one pension அப்படியாக போராடி கொண்டிருந்தார்கள். எப்படி என்றால், நான் விடை பெறும் போது, ஓய்வு பெறும்போது எனக்கு இருக்கிற எந்த பென்ஷனோ அதை மற்றவர்களுக்கும் அளிக்க வேண்டும் என்று சமமாக, இதுதான் சமூக நீதி. இந்த சமூக நீதியை நிலைநாட்டிய மாண்புமிகு பாரத பிரதமர் 2014 ஆட்சி அமைக்கிறார். அதே ஜூனில் 2014 அவர் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கிறார், One rank one pension one rank என்பது அனுமதிக்கப்படுகிறது. இதன் மூலம் அனைவரும் சமமாக இருக்கிறார்கள். அதாவது ரிட்டையர் ஆகும்போது அந்த டேட் ஆஃப் ரிட்டையர்மெண்ட் உங்களுக்கு என்ன சேலரியோ அது கிடைக்கும் என்று செய்த ஒரே அரசு பாஜக அரசு. இதை காங்கிரஸ் இவ்வளவு நாள் ஆட்சி செய்து கொண்டிருந்தது. அதில் அங்கம் வைத்த திராவிட திராவிட என்று சொல்லிக் கொண்டிருக்கிற திரைய சக்திகள் இதை கையில் எடுக்கவே இல்லை. இதை இத்தனை பேருக்கு தெரியும். இதெல்லாம் மறைத்து இன்று யூடியூபர்கள் ஒருத்தர் பேசுகிறார், நமது பாஜக தலைமை இதை விரும்பாமல் ஏதோ செய்து கொண்டிருக்கிறது. அவருக்கு அவ்வளவுதான் சிறிய அறிவு, அவருக்கு தேசப்பற்றும் கிடையாது, அவரது குடும்ப பற்று தான் அவர்களுக்கு முக்கியம். ஆனால் ராணுவ வீரர்களுடைய குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொரு அங்கத்தினரும் தேசத்தை பற்றி தான் நினைத்துக் கொண்டிருப்பார்கள், தேசப்பற்றை மட்டும்தான் முன்வைப்பார்கள். ஒரு போரில் ஒருவர் இறக்கிறார், அடுபடுகிறார் ஒரு வீரன், அந்த குடும்பத்தில் இருக்கும் ஸ்குவாட்ரன், அந்த டீம் என்ன பண்ணுவாங்க? ஆகே படம் முன்செல், நீ அதை பார்க்காதே, நீ போ போ போ, அடுத்த கட்டத்துக்கு போ என்று விரட்டி விடுவார்கள். திரும்பி கூட பார்க்கார்கள். அப்பொழுது ஒரு 2 பேர் அவர்களை தூக்கி கொண்டு போவார்கள். அப்படியாக தன்னுடைய உயிரை தியாகம் செய்யக்கூடிய ஒரே அமைப்பு என்னவென்றால் ராணுவம் மட்டும்தான். இந்த ராணுவத்தை யாராலும் அசைக்க முடியாது. இப்பொழுது இருக்கிற சைனா கூட ஸ்ரீலங்காவை தூக்கிக்கிட்டு வந்து என்ன பண்ண முடிச்சாலும் நமது மாநில தலைவர் அடிக்கடி அங்க போறாரு. காரணம் என்ன? சீனாவை கொண்டு ஸ்ரீலங்கா வழியாக தமிழக கடைக்கோடி மாநிலத்தை சிதைக்க முயற்சிக்கும் நிகழ்ச்சியை அறுவடை செய்வதற்காக தான் அவர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஏனால் இது கடைக்கோடி மாநிலம் நம்ம பாதுகாக்கப்படும். அதனால் தான் இன்று ராணுவ எழுச்சி இங்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன். மற்றும் ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் கொடுத்தது தான் மாண்புமிகு பாரத பிரதமர். இன்று எங்களுக்கெல்லாம் மன நிம்மதி அளிக்கிறது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இறந்த மறைந்த ராணுவ தலைவர் பிபின் ராவத் அவரது உடலும் அவரது மனைவி உடலும் வைக்கப்படுகிறது. அவரது குடும்பத்தார் யாராவது அழுதார்களா? இல்லை. மனமும் வந்து பெருமையாக பாராட்டி எடுத்துக்கொண்டார்கள். அதுதான் ராணுவ வீரர் குடும்பத்தினுடைய நிகழ்வு.
அதுதான் ராணுவ வீரருடைய குடும்பத்தினுடைய நிகழ்வு. புல்வாமாவில் இறக்கிறார்கள் வீரர்கள், அவர்களது சடலங்கள் வரிசையாக வைக்கப்படுகிறது. பாரத பிரதமர் வருகிறார், சிறு குழந்தைகள், இளம் விதவைகள் வரிசையாக நிற்கிறார்கள். அவர்கள் புன்முறுவலோடு பாரத பிரதமரை வரவேற்கிறார்கள். அவர் தட்டிக் கொள்கிறார், நாங்கள் பயப்படவில்லை, நாங்கள் வீரர்கள், நாங்கள் வீர மங்கைகள், இதை மேலும் மேலும் எடுத்துச் செல்வோம் ஐயா என்று பதில் சொன்னார்கள். இதை எத்தனை பேர் நீங்க தமிழ் ஊடகத்தில் காட்டவில்லை, ஆங்கில ஊடகத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். ஆங்கில ஊடகத்தில் தான் இது நடந்து கொண்டிருக்கிறது. இன்று லேட்டஸ்ட் ஜார்பட் IFL இருக்கும் பொழுது அவர்களுக்கு சில சமயம் லடாக் பகுதியில் -45 உணவு வராது, பேஸ்ட் கூட வராது, பட்னி இருக்க வேண்டும். பிகனீரில் பங்க், அதுல 55 டிகிரிக்கு மேல போகும், மணலுக்கு கீழே பங்க். இப்படியா பல நாட்கள் காடு, ராம்புரா ஹட் என்ற பீகார் சமயத்தில் இருக்கிறது, அங்கு காடுகள், அவ்வாறு இருக்கும் இடத்தில் உணவு சென்று செல்லாது. அதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு தண்ணி வராது, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அங்கு இருக்கிற என்னுடைய வாழ்க்கையில் இருந்து ஒரு சிறு விவரத்தை கூறுகிறேன். I don't want to take much time of yours. என்னுடைய கணவருடைய தகப்பனார் இறந்து விட்டார். ஆனால் அவருக்கு தகவல் கொடுக்கப்படவில்லை. ஏனால் இன்ஃபென்ட்ரியில் இருக்கிறார், அதாவது ராணுவ தளத்தில் இருக்கிறார். அவர் ராணுவ போரை முடித்து வந்ததுக்கு அப்புறம் தான் 20 நாள் கழித்து உன் தகப்பனார் இறந்து விட்டார் என்று தந்தி காட்டப்பட்டது. அவர் சொன்னார், எனது பாரத தாயை நான் காப்பாற்றி விட்டேன், என் தந்தை பாரத தாயை பார்த்துக் கொள்வாள், அதை பற்றி கவலை இல்லை என்று பதிவு செய்தார். இதுதான் பாரத உணர்வு, இதுதான் தேசிய உணர்வு என்பதை நிலைநிறுத்தி பேசி என்றால் பேசிக்கொண்டே இருக்கலாம். இன்று பாரத பிரதமர் 25 லட்சம் ராணுவ வீரர்களுக்கு 23.6 கோடி அப்படியாக அரியர்ஸ் 1 ரேங்க் 1 பென்ஷனை கிளியர் செஞ்சிருக்காங்க. இதில் டிசம்பர் 22 வரைக்கும் எல்லாருக்குமே அரியர்ஸ் கொடுக்கப்பட்டு விட்டது. இதை வந்து நம்ம பாராட்ட வேண்டுமா இல்லையா? திமுக அரசு எங்களுக்கு ராணுவ வீரர்களுக்கு என்ன செய்கிறது? ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் அவதூறு செய்கிறது, கொலை செய்கிறது. அதனால் இந்த திராவிட அரசை வன்மையாக கண்டித்து ஒரு வார்விடல் என்றதை பரிமையாக சொல்லி இதை விடமாட்டோம் விடமாட்டோம் துரத்தி சென்று இதற்கு தீர்வு காணுவோம். இவர்களை ஒரு ஸ்பெஷல் ப்ரொவிஷன் மாறி இவங்களை -45 டிகிரியிலையும் -60 டிகிரிலையும் 45-50 டிகிரி வெயில்லையும் இந்த திமுக கவுன்சிலருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து அவர்களை வந்து பணிபணியை செய்ய வந்து நாட்டின் பெருமையை உணர வைக்க வேண்டும் என்பதை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் புதிய தகவல் மற்றும் உண்மையான பின்னணிகளை அறிய மறக்காமல் Tnnews24 digital பக்கத்தை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.